அஜயோடைய அம்மாவை பார்க்கறதுக்காக தான் எங்க காவேரியும் அந்த தாத்தாவுமே போறாங்க. ஆனா அங்க அஜயோடைய அம்மா என்ன விஷயத்த சொல்றாங்கன்னா, ஏற்கனவே அவன் என்கிட்ட வந்து பேசிட்டு போயிட்டாமா, என்னம்மா பண்ண சொல்ற, எனக்கு விஜயும் ஒரு பையன்தான், ஆனா அஜயும் என்னுடைய பையன்தான், நான் ரெண்டு கண்ணுல எந்த கண்ணு முக்கியம்னு என்னால எதமா சொல்ல முடியும்னு சொல்லி ரொம்ப அழுதுறாங்க. இப்போ அவங்களுக்கு யாருக்கு உதவி செய்யறதுனே தெரியாத ஒரு இக்கட்டான சூழ்நிலையில தான் மாட்டி தவிச்சிட்டு இருக்காங்க. தாத்தாவுமே அதை புரிஞ்சுக்கிறாங்க, இங்க தான் பொண்ணோட நிலைமை என்னன்றத. யாராவது ஒருத்தவங்களை காப்பாத்தணும்னு நினைச்சாலும் இன்னொருத்தவங்களை இழக்க நேரிடும்னு எங்க ராதாவுடைய நிலைமையை தாத்தா புரிஞ்சுக்கிட்டு வெளியே வந்துடுறாரு. இப்ப என்ன தாத்தா பண்ண போறோம், விஜய் வெளியில எடுக்க நமக்கு வேற என்னதான் வழி கிடைக்க போகுது அப்படின்னு சொல்ல, பேசாம நம்ம கமிஷனர் ஆபீஸ்க்கு போயிட்டு அவங்கள பார்த்து பேசிடலாம் அப்படின்னு சொல்லும்போது, தாத்தா உங்களுக்கு அவங்கள யாரையாவது தெரியுமான்னு சொல்லி கேட்க, எனக்கு தெரிஞ்சவங்க நிறைய பேர் இருக்காங்கம்மா, நான் பேசி பாக்குறேன்னு சொல்லி தான் ஃப்ரெண்டுக்கு தான் கால் பண்ணி பேசுறாங்க. அடுத்த நாள் கமிஷனர் ஆபீஸ்க்கு வர சொன்னதா தாத்தாவும் சொல்லிடுறாரு. இதனால காவேரியுமே கொஞ்சம் நிம்மதியா தான் இருக்காங்க. நம்ம எப்படியாவது போய் பார்த்து பேசிடணும், அப்படியாவது நம்ம விஜய் வெளியே கொண்டு வந்தணும்னு நினைக்கிறாங்க. அதே நேரத்துல இங்க இருக்க இங்க விஜய் காவேரி ரெண்டு பேருக்கும் இருக்கிற ஒரே எண்ணம் சீக்கிரமா வாழ்க்கையில முன்னு சேர்ந்து சந்தோஷமான ஒரு வாழ்க்கையை வாழணும்ன்ற ஒரு எண்ணம் மட்டும்தான். அது மட்டும் இல்லாம அங்க அடிச்சதுனால கோபத்துல இருக்க ராகினியும் கூட சைலண்டா பொறுத்து போறதுக்கு காரணம் விஜய வந்து முழுசா காவேரி வாழ்க்கையிலேருந்து பிரிக்கணும், வெண்ணிலாவுக்கு கல்யாணம் பண்ணி வைக்கணும்ன்றது அவங்களோட எய்ம் கிடையாது. ஆனா இங்க வெண்ணிலா இந்த வசதியான வாழ்க்கையை வாழக்கூடாது அப்படின்னு இங்க ராகினி நினைச்சிட்டு இருக்காங்க, அதுதான் உண்மையும் கூட. அப்படி காவேரி வந்து தவிச்சு போய் நின்றுட்டு இருக்காங்க. தாத்தாவுக்கும் இங்க காவேரிக்கும் அன்னைக்கு நைட் போலீஸ் ஸ்டேஷன்லயே போகுது. அப்போதான் எங்க காவேரி காலையிலயுமே தாத்தா கிட்ட கேக்குறாங்க, நீங்க நேற்று நைட் பேசின மாதிரி கமிஷனர் ஆபீஸ்க்கு போயிட்டு வந்துடலாமா தாத்தா அப்படின்னு சொல்லி கேக்குறாங்க. சரிம்மா, நானும் இப்பதான் கால் பண்ணி பேசினேன், ஒரு 9 மணிக்கு மேல வர சொல்லியிருக்காங்க, அதுக்கப்புறம் நம்ம போகலான்னு சொல்லிட்டு இருக்கும்போது காவேரி காலையிலேயும் ஓடி போய் விஜயை பார்க்க போறாங்க. விஜய் உள்ள இருக்கும்போது, நீ இன்னும் வீட்டுக்கு போகவே இல்லையா காவேரி அப்படின்னு சொல்லி கேட்க, என்னால எப்படிங்க முடியும், உங்களை விட்டு ஒரு நிமிஷம் கூட என்னால பிரிஞ்சிருக்க முடியாதுங்க, அதனாலதான் நானும் தாத்தாவும் இங்கதான் இருந்தோம், இன்னைக்கு உங்களுக்காக நாங்க வேலையாதான் கமிஷனர் ஆபீஸ்க்கு போய் பேசலான்னு இருக்கோம், நீங்க இந்த தப்பை பண்ணலன்னு எப்படியாவது நம்ம நிரூபிச்சிடலாம், அதுவும் இல்லாம உங்களை பெயில எடுத்தே ஆகணுங்க அப்படின்னு சொல்றாங்க காவேரியும். என்னால நீ கஷ்டப்படுறத பார்த்துட்டு சும்மா இருக்க முடியல, இதுக்கெல்லாம் காரணமான அந்த ராகினி பசுபதிய சும்மா விடமாட்டேன் அப்படின்னு சொல்ல தாத்தா சொல்றாங்க, நேத்து அதை ஏன்பா கேக்குற, நேத்து நான் எந்த வரும்போதே காவேரியும் ராகினியும் பயங்கரமா சண்டை போட்டுட்டு இருந்தாங்க, நீ தான் பிரச்சனை பண்ணுவேன்னு நான் நினைச்சு பயந்துட்டு இருந்தேன், ஆனா காவேரி இங்க உன்னை வெளியே எடுத்தே ஆகணுன்றதுல ரொம்ப உறுதியா இருக்கான், இப்படி ஒரு மனைவி கிடைக்க நீ தான் கொடுத்து வச்சிருக்கணும், அதுக்காக தான்ப்பா ஆரம்பத்துல இருந்து சொன்னேன். சரி, நடந்து முடிஞ்சதெல்லாம் விடுப்பா, இனி நடக்க போறதை தான் நம்ம பார்த்தாகணும், நிதானமா யோசிச்சாதான் இந்த பிரச்சனையிலேருந்து உன்னை எப்படி வெளியே கொண்டு வரதுன்றதை பத்தியும் நம்ம யோசிக்கவும் முடியும் அப்படின்னு தாத்தாவும் சொல்றாங்க.
இதை கேட்டுட்டு எங்க விஜயோ, சரிங்க தாத்தா, ஆனா இப்ப இருக்க இந்த சுச்சுவேஷன்ல காவேரி இருக்க வேண்டாம், அவளை கூட்டிட்டு கிளம்புங்கன்னு சொல்ல, ஏன்பா என்னாச்சு, காவேரி மட்டும் துணைக்கு என் கூட இல்லைன்னா நானுமே உடஞ்சி உட்காந்துருவேன், எனக்கு அவ ஆறுதலா இருக்கா, அவளுக்கு நான் ஆறுதலா இருக்கேன்னு தாத்தா சொல்ல, அதெல்லாம் சரிதான் தாத்தா, நைட்டு ஃபுல்லா இவ இப்படியே இருந்தா உடம்பு ரொம்ப டயர்டாயிடும்னு சொல்றாங்க. தாத்தாவுக்கு இன்னும் விஷயம் தெரியாது இல்லைங்க அப்படின்னு எங்க காவேரியும் சொல்ல, விஜய் எதுவுமே பேசாம நிக்கிறாங்க. தாத்தா உங்ககிட்ட இந்த விஷயத்த மறைக்கணும்லாம் கிடையாது, எல்லா பிரச்சனையும் முடிஞ்ச பிறகு இந்த சந்தோஷமான விஷயத்த உங்ககிட்ட சொல்லணும்னு நானும் காவேரியுமே வெயிட் பண்ணிக்கிட்டு இருந்தோம். ஆனா இந்த இக்கட்டான சூழ்நிலையில எங்களால சொல்ல முடியாமலே போயிடுச்சு அப்படின்னு சொல்லும்போது, என்னப்பா விஜய் என்ன விஷயம்னு சொல்லி கேக்குறாங்க. தாத்தா நீங்க கொள்ளு தாத்தாவா ஆயிட்டீங்க அப்படின்னு விஜய் அந்த இடத்துல இருந்தே சொல்ல, தாத்தாவுக்கு தலைகால் புரியாத ஒரு சந்தோஷம். இங்க காவேரியும் வெக்கப்பட்டு தலைக்குனிய, என்னம்மா சொல்றான் இவன் சொல்ல, ஆமா தாத்தா நான் கன்சீவா இருக்கேன் அப்படின்னு சொல்றாங்க. இந்த ஒரு விஷயத்துக்காக தானம்மா நானும் பாட்டி ஏங்கி கிடந்தோம், இதை எங்ககிட்ட சொல்லாம எப்படிடா உனக்கு மறைக்கிறதுக்கு மனசு வந்துச்சுன்னு தாத்தா கேட்க, அப்படியெல்லாம் இல்ல தாத்தா, காவேரியும் இந்த விஷயத்த சொல்லணும் தான்டா, இன்னமுமே இந்த விஷயம் அவங்க வீட்டுல இருக்க யாருக்கும் தெரியாது, எனக்கும் காவேரிக்கும் மட்டும்தான் தாத்தா இந்த விஷயம் தெரியும் அப்படின்னு சொல்ல, இதை கேட்ட தாத்தாவும், என்னம்மா இந்த விஷயத்த வீட்டுல இருக்கவங்க கிட்ட கூட ஏமா இன்னும் சொல்லாம இருக்குன்னு சொல்லி கேட்க, பிரச்சனைகள் எல்லாம் சரியான பிறகு சொல்லலாம்னு வெயிட் பண்ணிட்டு இருந்தேன் தாத்தான்னு சொல்லும் போது, அட என்னம்மா நீ, சரி இந்த நிலைமையில தான் நீ அந்த காவேரி கிட்டையும் பசுபதி கிட்டையும் பிரச்சனை பண்ணிட்டு இருந்தியா, அந்த பசுபதி அடிக்க போடுற, அவன் இருக்கிறதுக்கு அவன் உன்னை கீழே தள்ளிவிட்டா என்ன ஆயிருக்கும் அப்படின்னு தாத்தா கேக்குறாங்க. இல்ல தாத்தா அந்த பசுபதியை சும்மா விடக்கூடாதுன்னு நினைச்சுன்னு சொல்ல, ஏ என்ன காவேரி நீ இப்ப தனி ஆளு கிடையாது, அது உனக்கு தெரியும்ல அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும் போதே இங்க வெண்ணிலாவும் அவங்க மாமாவும் வந்துடுறாங்க. அங்க வந்து எங்களுக்கு ஒரு நியாயம் கிடைச்சே ஆகணும் சார், இந்த பிரச்சனைக்கு ஒரு நியாயம் எங்களுக்கு தெளிவான நியாயம் கிடைச்சே ஆகணும்னு சொல்றாங்க. என்ன நேத்து வரைக்கும் விஜய் கல்யாணம் பண்ணிக்கணும்னு சொல்லிட்டு இருந்த, இன்னைக்கு நியாயம் கிடைக்கணும்னு வந்து நின்னுட்டு இருக்க, இதுல எது சார் உண்மை? முதல்ல இவங்களை தெளிவா யோசிச்சு முடிவெடுக்க சொல்லுங்க, அப்புறமா வந்து பேச சொல்லுங்கன்னு காவேரியும் அங்க போலீஸ் ஸ்டேஷன்ல இருக்கவங்க கிட்ட போய் சொல்ல, போதுமா நேத்து உங்க ரெண்டு பேரும் பிரச்சனையை தீர்த்து வைக்கிறதுக்குள்ள போதும் போதும் ஆயிடுச்சுன்னு போலீஸ் ஸ்டேஷன்ல இருக்கவங்களும் சத்தம் போட, சார் எனக்கும் எந்த விதமான அவசியமும் இல்லை, ஆமா அப்படிதான் நான் தான் தப்பு பண்ணேன்னு தெரிஞ்சா என்னை தூக்கி உள்ள வைக்க வேண்டியதானே, தப்பு பண்ணது அவங்கன்றதுனால தானே அமைதியா இருக்காங்க அப்படின்னு போலீஸை பார்த்தே எங்க காவேரி எதிர்த்து கேள்வி கேட்டுக்கிட்டு இருக்காங்க. பிரச்சனையும் அங்க அதிகமாக தான் போயிட்டு இருக்கு. அங்க ராகினி பசுபதினு எல்லாருமே வராங்க. சார் இங்க நாங்க எங்க சம்மந்திக்காக தான் வந்து நின்றுட்டு இருக்கோம், இந்த விஜய்க்காக வந்து நிக்கணும்னு அவசியம் இல்லை. அவங்க விஜய் இப்படி பண்ணிட்டாங்க, இதுக்கெல்லாம் காரணமான அன்பரசுன்னு இவங்க மேலதான் ரொம்ப கோவத்தோட வந்து நின்றுட்டு இருக்காங்க. மொத்தத்துல இவங்க கொடுத்த கம்ப்ளைண்ட் படி நீங்க நியாயமா விசாரிக்க வேண்டியது விஜய் தான் அப்படின்னு சொல்ல, அதெல்லாம் எங்களுக்கு தெரியும், நீங்க எதுவும் சொல்ல வேண்டாம், யாரை எப்ப விசாரிக்கிறதுன்றத நாங்க பாத்துக்கிறோம் அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. அப்போ வெண்ணிலா மாமா வெண்ணிலா ரெண்டு பேரும் வெளியே வர, சரிம்மா எனக்கு ஒரு முக்கியமான விஷயம், நான் வெளியே போயிட்டு வரேன்னு அவங்க மாமா அங்கேருந்து நைஸா எஸ்கேப் ஆகுறத பார்த்த எங்க பசுபதிக்கு சந்தேகம் வருது.
பசுபதி நேராவே கேக்குறாங்க, இந்த நேரத்துல நீ எங்கேயா கிளம்பிக்கிட்டு இருக்கன்னு சொல்லி கேட்க, வேற எங்க கிளம்ப முடியும், ஊருக்கு போகலான்னு பார்த்தாலும் ஊருக்கு இப்ப போக முடியாது போல, வெண்ணிலாவை தனியா விட்டுட்டு போகவும் முடியாது அப்படின்னு சொல்ல, ஆமா இந்த நேரத்துல நீ எங்க கிளம்புற முதல்ல அதை சொல்லு, எங்களுக்கு தெரியாம வேற ஏதாவது விஷயம் ஏதாவது பண்ணிட்டு இருக்கியா அப்படின்னு பசுபதி கேட்க, ஐயோ என்னங்க உங்களை மீறி ஏதாவது செஞ்சிட முடியுமா, நீங்க எவ்வளவு பெரிய ஆளு, எல்லாத்தையும் சரியான முறையில சரியான இடத்துக்கு கொண்டு போயிட்டு இருக்கீங்க, இந்த மாதிரி நேரத்துல நான் எதை மாத்தி என்ன பண்ண போறேன், அப்படிலாம் நான் எதுவும் செய்ய விரும்பல, எனக்கு ஒரு முக்கியமான விஷயம், நான் வெளியே போயிட்டு வரேன்னு சொல்லிட்டு கிளம்புறாங்க. தனிப்பட்ட பர்சனல் விஷயத்த கூடவா உங்ககிட்ட சொல்லணும் அப்படின்னு சொல்லிட்டு அவர் சொல்லும் போதே எங்க பசுபதிக்கு ஒரு சின்னமா ஒரு இடி இடிக்குது. இருந்தாலும் அவர் மேல ஒரு சின்ன நம்பிக்கை வச்சு அனுப்பி விடுறாங்க. ஏமா வெண்ணிலா, உன் மாமாவுக்கு வேற ஏதாவது ஃபேமிலி இருக்கா என்ன அப்படின்னு சொல்லி கேட்க, என் மாமா அத்தை அப்புறம் அத்தை பையன் அவங்கள தான் இருக்காங்க, மத்தபடி வேற எதுவும் எனக்கு ஞாபகம் சரியா வரமாட்டுது, எவ்வளவுதான் ட்ரை பண்ணாலும் சில விஷயங்களை என்னால நினைவுக்கு கொண்டு வர முடியல அப்படின்னு சொல்ல, சரிம்மா நீ போட்டு எதுவும் குழப்பிக்க வேணாம், விஜய் உனக்கு தான், அது வரைக்கும் விஜய் கல்யாணத்தை பத்தியோ விஜய் நான் தான் கல்யாணம் பண்ணி பண்றதை பத்தியோ இந்த போலீஸ் ஸ்டேஷன்ல வச்சு ஏதாவது ஒரு வார்த்தை கூட உன்னை மீறி வந்துடக்கூடாது. அப்படி ஏதாவது ஒரு வார்த்தை உன்னை மீறி வந்தாலுமே பிரச்சனை நமக்கு தான். என்ன பெத்த அம்மா அப்பாவை கொன்னதா கம்ப்ளைண்ட் கொடுத்துட்டு அவனே கல்யாணம் பண்ணிக்கணும்னு வந்து நின்றுட்டு இருக்கன்னு அவங்களே நம்மளை கேள்வி கேட்பாங்க. அந்த மாதிரி ஆயிடக்கூடாதுன்னு சொல்ல, பின்ன வேற எதுக்காக தான் விஜய் நம்ம உள்ள வச்சிருக்கோம்னு சொல்ல, நம்ம பிளான் எல்லாத்தையும் மறந்துட்டியா, விஜயை வெளியே கொண்டு வரதே நீயா தான் இருக்கணும், பெத்த அம்மா அப்பாவை கொன்னவனா இருந்தாலும் வெளியே கொண்டு வந்தது நீதான்ற மாதிரியான சிம்பத்தியை நம்ம எல்லார் மத்தியிலையும் கிரியேட் பண்ணணும், மீடியாவுக்கு நீதான்ற மாதிரி எல்லாத்தையும் நம்ம மாத்தணும். அதுக்கு பிறகு விஜய் இந்த விஷயத்துல இருந்து தப்பிக்கவே முடியாத அளவுக்கு பெரிய ஜெக்க வச்சு அவனை அவன் கையாலேயே உன் கழுத்துல தாலி கட்டுற அளவுக்கு கொண்டு வரணும். எல்லாம் பேசினதெல்லாம் மறந்துட்டியா நீ அப்படின்னு சொல்ல, எதையுமே நான் மறக்கல, மறக்கவும் மாட்டேன், விஜயை தவிர்த்து என்னால வேற எதையும் யோசிக்க முடியாது, விஜய் தான் எனக்கு எல்லாமே அப்படின்னு சொல்றாங்க. நிச்சயமா அது நடக்கும் அப்படின்னு இங்க பசுபதியும் சொல்ல, சரிம்மா உட்காந்துரு அப்படின்னு சொல்லிட்டு தனியா நிக்கிற ராகினி பக்கம் போறாங்க. என்னப்பா நானும் பார்த்துக்கிட்டே இருக்கேன், அந்த வெண்ணிலாவுக்கு நீங்க ஓவரா தான் தைரியம் கொடுத்துட்டு இருக்கீங்க அப்படின்னு சொல்லும்போது, வேற என்னம்மா பண்ண சொல்ற, தைரியம் கொடுத்தாக வேண்டிய நிலைமையில நம்ம இருக்கோம், நமக்கு நம்ம காரியம் வேணுமா இல்லையா அப்படின்னு சொல்ல, ஆனா அதுக்காக இப்போ காவேரி இந்த இடத்துக்கு வெண்ணிலாவை கொண்டு வந்து அந்த வீட்டுல வைக்கணும்னு முடிவு பண்ணிட்டீங்களா, அப்புறம் அவளுக்கு கீழே நான் இருக்கணும், அவ சொல்றதை கேட்டுதான் நான் நடக்கணுமா அப்படின்னு சொல்ல, அப்படியான ஒரு சுச்சுவேஷன் உனக்கு எப்போதுமே வராது, என்னைக்குமே அந்த வீட்டுக்கு மகாராணின்னு பார்த்தா நீ மட்டும்தான். அதுவும் இல்லாம நம்ம கிட்ட இருக்க கோடிக்கணக்கான சொத்துக்கு அவங்களுடைய பணமோ சொத்தோ இல்லை இதெல்லாம் கால் தூசிக்கு கூட சமமாகாது. அதுக்காகலையோ இல்ல அதை பத்தி யோசிச்சோ நீ கவலைப்பட வேண்டாம். அந்த வீட்டை விட்டு வெளிவந்தது வெளிவந்ததாகவே இருக்கட்டும். இனி அந்த வீட்டுக்குள்ள போகணுன்ற எண்ணம்லாம் உனக்கும் வேண்டாம், அஜிக்கும் வேண்டாம். உனக்கு இல்ல அஜிக்கும் என்ன தேவையோ அதை நானே ஏற்பாடு பண்ணி கொடுக்குறேன் அப்படின்னு சொல்ல, இருந்தாலும் எனக்கு இந்த விஷயத்துல கொஞ்சம் கூட உடன்பாடு இல்லை. இந்த வெண்ணிலாவை கல்யாணம் பண்ணிக்கிட்டு விஜய் திரும்பவும் மனசு மாதிரி வெண்ணிலாவை ஏத்துக்கிட்டு சந்தோஷமா வாழ்ந்துடக்கூடாது.
அப்படின்னு சொல்ல, அதெல்லாம் நடக்கிறதுக்கு வாய்ப்பே இல்லை. ஏன்னா விஜய் மனசுல ஆழமா இருக்கிறது காவேரி. காவேரியவே பெரிய மனசு இல்லாம இருக்க இந்த நேரத்துல அவன் வெண்ணிலா கழுத்துல தாலி கட்டினா கோவம் மட்டும்தான் வரும். அதுவும் இல்லாம மொத்தமா இவனை ஜெயிலுக்குள்ள உள்ளவே தள்ளிட்டான். பின்ன எதுக்காக இந்த காவேரி வெண்ணிலா இந்த பிரச்சனையில வரப்போகுதுன்னு சொல்ல, அப்பா என்ன சொல்றீங்க நீங்க அப்படின்னு கேட்க, ஆமாமா, என்னதான் இங்க வெண்ணிலா இவளை கல்யாணம் பண்ணிக்கணும்னு ஆசைப்பட்டாலும் வெண்ணிலாவுடைய உயிர் இப்போவோ அப்போவோ தான். ஏன்னா வெண்ணிலாவை எல்லாத்தையுமே போட்டு தள்ளுறதுக்கான எல்லாத்தையும் நான் முயற்சி எடுத்துட்டேன். கடைசியில விஜய் தான் எல்லாமே பண்ணுன்ற மாதிரி அவன் மேல பழிய போட்டு அதுக்கப்புறம் அவனை நிரந்தரமா உள்ள தள்ளிட வேண்டியதான் அப்படின்னு சொல்ல, எல்லாத்தையும் விட இந்த ஐடியா தான்ப்பா எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்குன்னு இங்க ராகினி சொல்றாங்க. ராகினிக்கு வசுபதினு எல்லாரும் ரொம்ப சந்தோஷமா இருக்காங்க. உள்ள விஜய் ரொம்ப கவலையோட இருக்காங்க. தாத்தா காவேரின்னு எல்லாமே வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க. அந்த நேரத்துலதான் போலீஸோடைய கார் வருது. உள்ள இருந்து அந்த கமிஷனர் தான் இறங்கி வராங்க. கமிஷனர் ஆஃபீஸ்லேருந்து ஆட்கள் வருவாங்கன்னு பார்த்தா கமிஷனரே வந்திருக்காரே நினைச்சு தாத்தாவும் பக்கத்துல அங்க காவேரின்னு எல்லாருமே உள்ள போறாங்க. இது என்னம்மா, இவங்க எதுக்கு இங்க வந்திருக்காங்க அப்படின்னு பசுபதி பார்க்க இங்க தாத்தாவையும் பாக்குறாங்க. தாத்தா இவருடைய ஏற்பாடா தான் இருக்கும்னு நினைக்கிறேன்னு சொல்லும்போது, எதுவா இருந்தாலும் இன்னைக்கு சும்மா விட்டுறக்கூடாது, வாமா உள்ள போகலான்னு சொல்லிட்டு உள்ள போறாங்க ராகினியை கூட்டிக்கிட்டு. ராகினி அதுக்கு பிறகு அவ பசுபதினு எல்லாமே உள்ள போக, என்னையா பிரச்சனை, கமிஷனர் ஆபீசர் வரைக்கும் போன் வர அளவுக்கு நீ என்ன பண்ணிக்கிட்டு இருக்க அப்படின்னு சொல்லி கேட்க, என்ன சார் என்ன விஷயம்? ஆமா, எந்த விஷயத்தையும் தெளிவா விசாரணை பண்ணாம யாரோ ஒருத்தவங்க எப்படியோ நடந்த கேஸ்க்கு கம்ப்ளைண்ட் கொடுத்தாங்கன்னா இப்படி எந்தவித விசாரணையும் இல்லாம உள்ள தூக்கி வச்சிருவியான்னு கேள்வி கேட்கறாங்க. சார் அதுக்கெல்லாம் ப்ரூஃப் எல்லாம் இருக்கு, இவர் தான் சார், இவர்கிட்ட தான் சொல்லி இந்த பையன் அவங்க அம்மாவையும் அப்பாவையும் கொலை பண்ண சொல்லியிருக்காங்கன்னு சொல்ல, நீ யாரையா முதல்ல எதுல எதுக்கு இடையில குறுக்க வந்து பேசிக்கிட்டு இருக்கேன்னு அன்பரசு அந்த பசுபதியை பார்த்து கேட்கறாங்க. கொஞ்சம் இருங்க நான் பேசிக்கிறேன்னு சொல்லிட்டு அங்க போலீஸே வந்துட்டு பேசுறாங்க. சார் நடந்த விஷயம் எல்லாமே இதுதான் சார்னு தெள்ள தெளிவா அவர்கிட்ட சொல்ல, ஓ இப்போ பல வருஷத்துக்கு முன்னாடி நடந்த ஒரு அதாவது ஒரு ஆக்சிடென்ட்டை இப்ப கொலையா மாத்த ட்ரை பண்றீங்க அதானு சொல்ல, உண்மையிலே அது கொலைதான் சார்னு சொல்ல, அப்போ இந்த கொலையை பண்ண சொன்னது நீதானா அப்படின்னு கேக்குறாங்க. பின்ன எப்படி அதை கொலைன்னு சொல்றனோ இங்க பசுபதியை எதிர்த்து கேள்வி கேட்டவனே பசுபதிக்கு என்ன பதில் சொல்றதுன்னு தெரியாம நின்னுட்டு இருக்கா. ராகினி ஆடி போய் நிக்கிறாங்க. வெண்ணிலாவும் அப்படியே அதிர்ச்சியில நிக்கிறாங்க. இப்போ மாமா வேற காணுமேன்னு நினைச்சு எட்டி எட்டி பார்த்துட்டே இருக்காங்க. நீ தானமா வெண்ணிலா அப்படின்னு சொல்லி கேட்க, ஆமா சார் அப்படிங்கிறாங்க. அப்போ உன்ன ஒரு கேள்வி கேட்கவா, எங்க விஜயோட அம்மா அப்பாவும் இறந்ததுக்கு காரணமே நீதான் அப்படின்னு உன் மேல ஒரு பழிய போடுறதுக்கு அவங்களுக்கு எவ்வளவு நேரம் ஆகும் அப்படின்னு சொல்ல, சார் நான் அவங்க அம்மா அப்பாவை பார்த்ததே இல்லை சார் அப்படின்னு சொல்ல, ஒருவேளை அவங்க இருந்திருந்து அவங்க நீ வர்றதுக்கு முன்னாடி இறந்திருந்தாங்கன்னா, ஆனா இதெல்லாம் நீ செஞ்சுட்டு தான் இந்த வீட்டுக்குள்ள வந்தேன்னு அவங்களுக்கு சொல்றதுக்கு ரொம்ப நேரம் ஆகாதுல்ல, அப்படின்னு சொன்னதும் வெண்ணிலாவும் எதுவுமே பேசுறதில்ல. ஏய்யா, இங்க அது கொலையா ஆக்சிடென்டானு முதல்ல விசாரிக்கணும். அதை விட்டுட்டு தேவையில்லாம ஒருத்தவங்க மேல பழி போட்டு உள்ள தூக்கி வச்சு இப்ப நீ என்ன காரியம் பண்ணிக்கிட்டு இருக்க? நம்ம ஸ்டேஷனுடைய பேரையே நாரடிக்கணும்னு முடிவு பண்ணிட்டியா நீ அப்படின்னு கமிஷனர் ஆபீஸ்ல இருந்து வந்தவரும் இங்க போலீஸ் ஸ்டேஷன்ல இருக்கவங்கள திட்டவும் செய்றாங்க. சார் அது வந்து அப்படின்னு இங்க தயங்கி போய் நிக்க, ஓ முதல்ல நடந்தது ஆக்சிடென்ட் தானா இல்ல திட்டமிட்டப்பட்ட ஒரு கொலையான்னு அதுக்கேத்தது போல அந்த ஃபைல்ஸ் எல்லாமே என்னுடைய டேபிளுக்கு இன்னும் 2 ஹவர்ஸ்ல வந்து சேரணும் அப்படின்னு சொல்றாங்க. சார் அது எப்படி முடியும்னு சொல்ல, இது மட்டும் உன்னால முடிஞ்சதுல அதை உன்னால செய்ய முடியாதா? 2 வருஷத்துக்கு முன்னாடி எந்த இடத்துல ஆக்சிடென்ட் ஆனது அங்க போய் விசாரி. அங்க போய் விசாரிக்கிறது மட்டும் இல்ல, அந்த மாதிரியான சில ஆதாரங்கள் கைக்கு கிடைச்சதுன்னா உடனே எனக்கு இங்க சென்ட் பண்ணி விடணும் அப்படின்னு சொல்ல, ஓகே சார் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க அங்கேருந்து கிளம்புறாங்க. கமிஷனர் அங்கேயே உட்காராரு. என்னம்மா இது புது திருப்பமா இருக்கே, அப்போ இந்த விஜய் இவரே வெளியே எடுத்துருவாரா? விஜய்க்கு சப்போர்ட்டா இவர் வந்து நிக்கிறதுக்கு காரணம் என்னன்னு தெரியாம பசுபதி முழிக்கிறாங்க. யோ இங்க வாங்கயா அப்படின்னு சொல்லி கூப்பிடுறாங்க. பசுபதி, அன்பரசு, வெண்ணிலான்னு எல்லாருமே வந்து நிக்கிறாங்க. அதே நேரம் செல்லுல இருந்த அந்த விஜயுமே வெளியே விடுறாங்க. விஜய் தாத்தா அதுக்கு பிறகு காவேரி நிக்க, உங்க பிரச்சனை தான் டிவில இப்ப பெருசா போயிட்டு இருக்கு. ஆமா, இந்த வெண்ணிலாவை ஏமாத்துனது அப்புறம் கல்யாணம் பண்ணணும்னு சொல்லி ஏமாத்துனது நீதான்னு ஒரு பெரிய பிரச்சனை போயிட்டு இருக்கேன்னு சொல்லும்போது, சார் அப்படியெல்லாம் ஒண்ணும் இல்லை சார்னு காவேரிய விஷயத்த சொல்றாங்க. இப்ப வரைக்கும் இவர் மனசுல நானும் என் மனசுல இவர் மட்டும்தான் இருக்கும். இப்படி கட்டாயப்படுத்தி கல்யாணம் பண்ணணும்னு நினைக்கிறது தப்பில்லை சார். ஒரு வாரத்துக்கு மேல இவருக்கு டார்ச்சருக்கு மேல டார்ச்சர் கொடுத்துருக்காங்க. மனசை ரொம்ப கஷ்டப்படுத்திருக்காங்க சார். சொல்லப்போனா நாங்க தான் இவங்க மேல கம்ப்ளைண்ட் கொடுத்துருக்கணும். இவங்களுக்கு குணமாகணும்னு கூட்டிட்டு வந்து இவங்களை எங்க வீட்டுல தங்க வச்சு அதுக்கான எல்லா ஒரு ஏற்பாட்டையும் பண்ணுன இங்க விஜய் மேல எதுக்கு சார் இவங்க கம்ப்ளைண்ட் கொடுத்துருக்காங்க? சரிங்க சார், இவங்க கம்ப்ளைண்ட் கொடுத்ததெல்லாமே உண்மையாவே இருந்துட்டு போகட்டும். அப்படி பார்க்கையில செத்து போகணும், இந்த குடும்பமே உயிரோட இருக்கக்கூடாதுன்னு நினைச்ச விஜய் இங்க வெண்ணிலாவை கூட்டிட்டு வந்து ட்ரீட்மெண்ட் எடுக்கணும்னு எந்த அவசியமும் இல்லை. அப்படி அந்த மாதிரி நினைச்சிருந்தாருன்னா அவர் அப்பவே அதை கொலை பண்ணிருக்கலாம். இல்ல வெண்ணிலாவை பார்த்த அடுத்த நிமிஷமே இவர் என்னன்னாலும் செஞ்சிருந்திருக்கலாம். இல்ல தான் வீட்டுல கூட்டிட்டு வந்து அந்த பொண்ணுக்கு குணமாகணும், பழசெல்லாம் ஞாபகம் வரணும்னு யாருமே நினைக்க மாட்டாங்க சார். அப்படி இருக்கும்போது விஜய் மேல தப்பான பழியை போட்டிருக்காங்கன்னு இந்த ஒரு விஷயத்துல இருந்தே இங்க தெளிவாவே தெரியுது. ஆனா ஆதாரம் இல்லாம எதையுமே நம்ப மாட்டேன்னு சொல்லி இப்ப வரைக்கும் என் புருஷனுக்கு எந்த சப்போர்ட்டும் இல்லாம அவரை உள்ள கொண்டு வச்சிருக்காங்க சார் சொல்லிட்டு காவேரி சொல்ல, இங்க காவேரியை நினைச்சு அந்த ஆபீசரும் அப்படியே பார்த்துட்டே இருக்காங்க. கான்ட்ராக்ட் மேரேஜ் அப்படி இப்படின்னு எங்க டிவி சேனல்ல பார்க்கும்போது உங்களை பத்தி நானும் தப்பா தான் நினைச்சேன். ஆனா இப்ப புருஷனுக்கு ஒண்ணு நான் பொண்டாட்டி எங்கேயும் போகாம பக்கத்துல இருந்து புருஷனுக்கு சப்போர்ட்டா வந்து நிக்கிற பேசுற மனைவியையும் நான் இப்பதான் பாக்குறேன் அப்படின்னு சொல்றாங்க இன்ஸ்பெக்டரும். இதை கேட்டு இங்க விஜய் சொல்றாங்க, இதான் சார் எங்களுக்குள்ள இருக்க காதலே, இது என்னைக்குமே மறையாது, அழியவும் அழியாது. என்னை கட்டாயப்படுத்தி இந்த வெண்ணிலா கல்யாணமே பண்ணிக்கிட்டாலும், ஒருவேளை அப்படிப்பட்ட ஒரு கல்யாணமே எங்களுக்குள்ள நடந்தாலுமே என்னால காவேரி கூட மட்டும்தான் வாழ முடியும். அவ கூட வாழ்ந்த வாழ்க்கையினால வேற யார் கூடயும் ஷேர் பண்ணிக்க முடியாது சார் அப்படின்னு எங்க விஜய் சொல்றாங்க. நீ தெளிவா தான்ப்பா இருக்க, இதே தெளிவு கடைசி வரைக்கும் உனக்கு இருக்கணும்னு சொல்லிட்டு வெண்ணிலா பாக்குறாங்க.
ஏமா இதெல்லாம் நடந்தது ஒரு ஆக்சிடென்ட், ஆனா நீ இதை இப்படி திசை திருப்பி விஜய வந்து இப்படி பழி வாங்கணும்னு பண்ண முயற்சி ரொம்ப கேவலமான ஒரு விஷயமா இல்ல, இது உனக்கு தப்பா தெரியலையான்னு வெண்ணிலாவை பார்த்து கேட்க, வெண்ணிலா இல்ல சார் அப்படிங்கிறாங்க. என்னம்மா இல்ல, என்ன இல்ல, நீ பண்ண இந்த வேலைக்கு உன்னை தூக்கி தான் உள்ள வைக்கணும். இரு கொஞ்ச நேரத்துல எப்படியும் அந்த ஆக்சிடென்ட் கேஸு போலியானதா உண்மையானதா, இங்க கொலையா தற்கொலையா இல்ல இது ஆக்சிடென்டா, இப்படி எது சம்பந்தப்பட்ட விஷயமா இருந்தாலும் இன்னும் கொஞ்ச நேரத்துல என் டேபிளுக்கு வந்துடும். அதுக்கப்புறம் எங்க விஜய் மேல பொய்யான கேஸ் உள்ள தள்ளணும்னு நினைச்ச அத்தனை பேருக்கும் நான் சரியான அப்பா வைக்க தான் போறேன்னு சொல்றாங்க. என்ன இவரு நம்ம விஜய்க்கு ரொம்ப சப்போர்ட் பண்ணி பேசுறாருன்னு தாத்தா முழிச்சு போய் நிக்க, அதுக்கு எங்க போலீஸ் இன்ஸ்பெக்டருமே கேக்குறாங்க, என்னடா இவன் எதுக்காக இப்படி இந்த ஃபேமிலிக்கும் இந்த விஜய்க்கும் ரொம்ப இம்பார்ட்டன்ஸ் கொடுத்து பேசுறானேன்னு ரொம்ப கலக்கமா இருக்கா அன்பரசு சார் அப்படின்னு அன்பரசை பார்த்து கேட்க, அன்பரசு அப்படியே முறைச்சு பார்த்தபடி நிக்கிறாங்க. முதல்ல இவன் சட்டையை உருவிதான் நம்ம இங்க உட்கார வைக்கணும். நடந்த இத்தனை பிரச்சனைகளுக்கு காரணமே இவன் தானே, இவன் சொன்ன பொய்யால தானே இந்த பையனை கூப்பிட்டு உள்ள வச்சிருக்காங்க. இன்னும் ஆதாரபூர்வமா நிரூபிக்க எனக்கு ரொம்ப நேரம் ஆகாது அப்படின்னு சொல்லிட்டு வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க. அது மட்டும் இல்ல, ஆல்ரெடி ஒரு ஆதாரம் என் கையில இருக்கு, அதை நான் கொண்டு வந்து கொடுக்கவும் ரொம்ப நேரம் ஆகாது. ஆனா உங்களையெல்லாம் கொஞ்சம் பரிதவிக்க விடணும்னு அவர் ஆசைப்பட்டாரு அப்படின்னு சொல்ல, யார் சார் அது அப்படின்னு சொல்லும்போதுதான் அவரும் ஒரு போலீஸ் ஆஃபீஸர் தான், எனக்கு ரொம்ப ரொம்ப ஃப்ரெண்டு, அதுவும் நாங்கெல்லாம் ஒன்னா ட்ரைனிங்ல இருந்தவங்க. அவர் வேற ஊர்ல கமிஷனர் ஆஃபீஸ்ல நல்லா ஒர்க் பண்ணிட்டு இருக்காரு. எனக்கு ஒரு ஹெல்ப் வேணும்னு கேட்டதுனால தான் நான் இவ்வளவு தூரம் வந்திருக்கேன், அதுவும் உங்களுக்காக அப்படின்னு சொல்ல, அப்ப யாரு என்னன்னு எங்க தாத்தாவை கேட்கும் போதான் இன்னும் கொஞ்ச நேரத்துல வந்துருவாருன்னு சொல்றாங்க. அப்பதான் பசுபதி, ராகினி, வெண்ணிலா, அன்பரசுன்னு எல்லாரும் திரும்பி பாக்குற நேரம் அங்க வெண்ணிலாவுடைய மாமா தான் போலீஸ் ட்ரெஸ்ல கீழே இறங்கி வராங்க. இதை பார்த்த வெண்ணிலாவுக்கு பல விஷயங்கள் எல்லாம் கொஞ்சம் கொஞ்சமா அலை அலையா ஓட ஆரம்பிக்குது. என்னம்மா தலையில அடிபட்டதுல இன்னும் சில விஷயங்களை மறந்துட்ட போல, உங்க மாமா ஃபேமிலியில உங்க மாமா ரொம்ப ஒரு சக்சஸ்ஃபுல்லான ஆளுன்றதே மறந்துட்டேன். உன்னை சின்ன வயசுல அவர் கையில தூக்கிட்டு வந்திருக்கார், அப்போ உன்னை நான் பார்த்திருக்கேம்மா. ஆனா நீ இப்படி வந்து நிப்பன்னு நான் கனவுல கூட நினைச்சு பார்க்கலன்னு அவர் சொல்லும்போது இங்க வெண்ணிலா பையன்னு தூக்கி போடுது. என்னம்மா இதுன்னு சொல்லும்போது, இல்ல அங்கிள், என் மாமா போலீஸ் ஆபீசர்னு இப்ப அவரோட இந்த ட்ரெஸ்லையும் அவர் இந்த இடத்துல பார்க்கும்போதான் எனக்கே தோணுது. ஏன்னா எனக்கு சில விஷயங்கள் ஞாபகமே இல்லை அங்கிள் அப்படின்னு சொல்ல, என்னம்மா நீ உனக்கு தலையில அடிபட்டதும் போதும் எதை சொல்லணும் அந்த விஷயத்த முக்கியமா மறந்துட்டு இருக்க அப்படின்னு சொல்ல வராரு. பக்கத்துல வந்து வெண்ணிலாவுடைய மாமா, என்ன பசுபதி உங்களுக்கு அடங்கி போற ஆளுன்னு நினைச்சீங்களா, உங்களை அடக்க போற ஆளே நான் தான் அப்படின்னு சொன்னதும் பசுபதியும் ராகினியும் அப்படியே தலை தெரிச்சு பார்த்துட்டு இருக்காங்க. அன்பரசு நினைக்கிறாங்க, இந்த ஆளு போலீஸ் கமிஷனரா அப்படின்ற மாதிரி ஷாக்காய் நின்னுட்டு இருக்கேன். என்ன விஜய் சார், என்னை பார்த்தா எப்படி தெரியுது? என்னை எந்த அளவுக்கு என் மேல கைய வச்சிருப்பீங்க, என்னை எந்த அளவுக்கு மிரட்டியிருப்பீங்க. ஆனா உங்க மேல தப்பில்லைன்ற ஒரு காரணத்துக்காக தான் நான் அமைதியாவே போனேன். வெண்ணிலாவை இந்த பிரச்சனையிலேருந்து வெளியில கொண்டு வந்தனும் கடைசி வரைக்கும் போராடிட்டு இருக்கேன். ஏன்னா வெண்ணிலா என்னுடைய மருமகளா, என் அக்கா மகளா எனக்கு திரும்ப கிடைக்கணும், அந்த ஒரு காரணத்துக்காக தான். ஆனா இங்க தான் சொந்த பகையை யூஸ் பண்ணி வெண்ணிலாவை இப்படி சைட்ல யூஸ் பண்ணிக்கிற ஒரு குரூப் இருக்குன்னு அதுக்கு பிறகுதானே தெரிய வந்தது. வெண்ணிலாவை இங்கேருந்து கூட்டிட்டு போறதுக்காக வரணும்னு தான் நானும் நினைச்சேன். ஆனா என்ன பண்றது, சில விஷயங்கள் நம்மள இங்க கொண்டு வந்து நிறுத்திருக்கு. எல்லாரையும் கைது பண்ணணும், கையும் களவுமா சிக்க வைக்கணுன்றதுக்காக தான். என் அக்காவுடைய ஃபேமிலி ஆக்சிடென்ட் இல்லைன்றத இன்னும் கொஞ்ச நேரம் இரு, என்னுடைய அக்கா ஃபேமிலி ஆக்சிடென்ட்ல தான் இறந்தாங்கன்னு இப்ப தெரிய வந்துரும்னு அவரும் சொல்றாரு. கொஞ்ச நேரத்துல அந்த விஷயத்தையும் கண்டுபிடிச்சிடுறாங்க. அது வந்து கேஷுவலா நடந்த ஆக்சிடென்ட் தான் சார், அதை கூட அப்பவே விசாரிச்சு அனுப்பியாச்சு, அவங்க 2 பேர் கூட ஜெயில இருந்தாங்க, அவங்க ஃபேமிலிக்குள்ள கூட போய் விசாரிச்சாச்சு அப்படின்னு சொல்றாங்க வந்தவரும். இதெல்லாம் கேட்டு இங்க வெண்ணிலாவுடைய மாமாவும், இங்க பார்மா வெண்ணிலா, உனக்குன்னு ஒரு லைஃப் இருக்குன்னு சொல்லிட்டு இங்க அதை பேசவும் செய்ய தாத்தா கேக்குறாங்க, நீங்க இவ்வளவு பெரிய ஆபீசரா இருந்தும் உங்க அக்கா பொண்ணை ஏன் இது வரைக்கும் நீங்க கண்டுபிடிக்காம இருந்தீங்க அப்படின்னு சொல்லி கேட்க, என்னுடைய ஃபேமிலிக்காக தான் அப்படின்னு சொல்றாங்க. என்னது அப்படின்னு சொல்லி கேக்குறாங்க. என்னதான் என் அக்கா என் அக்கா குடும்பம்னு நான் உயிராவே இருந்தாலும் ஒவ்வொரு ஃபேமிலியிலும் இருக்கிற பிரச்சனை தான் என் குடும்பத்துல இருந்தது. என் ஒய்ஃபுக்கு அந்த விஷயத்துல துளி கூட விருப்பம் இல்லை, அவளுக்கு இதை பத்தி நாம தெரிஞ்சுக்கிறதுல விருப்பமும் இல்லை. சொல்ல போனா இதனால பிரச்சனைகள் தான் எங்களுக்குள்ள பல நாள் வந்தது. குழந்தைக்காக மட்டுமே தான் நாங்க வாழ ஆரம்பிச்சோம். எங்க பையனுக்காக இந்த வாழ்க்கையை தான் நாங்க வாழ ஆரம்பிச்சோம், ஒன்னா சந்தோஷமா இருக்கிற மாதிரி. அதுக்கப்புறம் வெண்ணிலா விஷயத்தையோ இல்ல வெண்ணிலா விஷயத்துல நான் தலையிடணும்னு அவளும் எதிர்பார்க்கல. அதனால நானும் அந்த விஷயத்த அதோட விட்டுட்டேன். இதுக்கப்புறம் வெண்ணிலாவை தேடி என்னாக போகுது, அவளும் அந்த ஆக்சிடென்ட்ல இறந்துட்டதா தானே எனக்கு நியூஸ் வந்தது. அதை தான் நானும் நினைச்சிட்டு இருந்தேன். ஆக்சிடென்ட் பண்ணவங்கள பிடிச்சாச்சு, அவங்கள உள்ள வச்சிருக்கோன்னு சொன்னாங்க, அவங்கள போய் நேர்ல பார்த்து விசாரணை பண்ணதும் நான் தான் சார் அப்படின்னு சொல்றாங்க. இதை கேட்டுட்டு இங்க நிக்கிற விஜய் அப்புறம் தாத்தான்னு எல்லாருமே அதிர்ச்சியில வெண்ணிலா மாமாவை பார்க்க, இங்க பார்ப்பா விஜய், நீ கோவப்படும் போதே உனக்கு உன் மனசுல இருக்கிறது எல்லாமே இங்க காவேரி தான் புரிஞ்சுக்கிட்டேன். ஆனா நான் நினைச்ச மாதிரியான பையன் நீ கிடையாது. நான் உன்னை தப்பா தான் நினைச்சிட்டு இருந்தேன். காவேரி கிட்ட ஒரு பக்கம் நல்ல விதமாவும் வெண்ணிலா கிட்ட இன்னொரு பக்கம் நல்ல விதமாவும் பேசியிருந்தாதான் நீ தான் இந்நேரம் ஜெயில கம்பியை நின்றிருப்ப. இவங்க கொடுத்த பொய்யான கேச நானும் இங்க உண்மைன்னு சொல்லியிருப்பேன். ஆனா நீ கடைசி வரைக்கும் காவேரி தான் அப்படின்றதுல தெளிவா இருந்த, இப்பயும் இருக்கிற. அதனால மட்டும்தான் உன்னை நான் வெளியில எடுக்கிறதுக்கு சம்மதிக்கிறேன் அப்படின்னு அங்க வந்து நிக்கிறவரும் சொல்ல, இதை கேட்டுட்டு மொத்த குடும்பமும் அதிர்ச்சியில இருக்க. ஆரம்பத்திலேருந்து காவேரி குடும்பத்தோட பகையா இருக்கிறது இந்த பசுபதி ராகினி குடும்பம். முதல்ல இவங்களை தூக்கி உள்ள வைங்க. அதே போல இந்த அன்பரசு இங்க விஜய பழி வாங்கணும்னு காத்துக்கிட்டு இருந்த தருணம். அதுக்காக தான் இந்த வெண்ணிலா குடும்பத்தை வெளியேத்தினதுக்கான காரணமும் கூட. மொத்த பிரச்சனைக்கும் ஆரம்ப புள்ளியே இவர்தான். அதனால இவரையும் தூக்கி உள்ளவைங்க. இவருக்கு துணையா இருந்த எங்க அஜய்க்கும் இங்க நான் பெரிய பிரச்சனைய கொடுக்கணும்னு தான் ஆசைப்படுறேன். வாழ வேண்டிய பையன் சின்ன வயசுல போலீஸ் ஸ்டேஷன்ல போய் கம்ப்ளைண்ட் கொடுத்து கஷ்டப்படக்கூடாதுன்னு யோசிக்கிறேன். ஒழுங்கா உன் புருஷனை கூட்டிட்டு இங்கிருந்து கிளம்பி போயிடு. அப்பா அப்புறம் மாமனாருன்னு சொல்லி இந்த போலீஸ் ஸ்டேஷன் வாசல் பக்கம் வந்து நின்ன அப்புறம் உன்னையும் தூக்கி உள்ள வைக்க வேண்டியிருக்கும்னு ராகினியை மிரட்டுறாங்க. ராகினியும் அஜயும் அப்படியே ஆடி போய் நின்றுட்டு இருக்கேன். வெளியில வந்த விஜய் அங்க தான் மாமா, அதாவது வெண்ணிலா மாமா பார்த்து நன்றி சொல்ல சாரி அப்படின்னு சொல்றாங்க. இல்ல பரவாயில்லப்பா அப்படின்னு சொல்லிட்டு, என்னம்மா வெண்ணிலா போகலாமான்னு சொல்ல மாமா அப்படிங்கிறாங்க. இங்க பாருமா, இங்க வந்ததுல இருந்து எல்லா விஷயத்தையும் கவனிச்சு பார்த்துட்டு தான் இருக்க.
நீ யாரை நம்பி இந்த விஷயத்தெல்லாம் சொல்லி உனக்கு ஒரு வாழ்க்கை கிடைக்கணும்னு நினைச்சியோ அவன் உன் வாழ்க்கைக்காக போராடலை. நீங்க தான் பொண்ணு வாழ்க்கைக்காக மட்டுமே தான் உன் பக்கம் நிக்கிற மாதிரி நடிச்சான். கடைசியில உன்னை போட்டு தள்ளவும் முடிவெடுத்தான். இதெல்லாம் ஒரு போலீஸ்காரனா மோப்பம் பிடிக்க நானும் ஆரம்பிச்சேன். இதனால தான் நானும் வெளியே வந்து இப்ப நான் ஒரு போலீஸ்னு சொல்ற அளவுக்கான ஒரு நிலைமை ஏற்படுத்தி கொடுத்துருக்கேன். சரி கிளம்பலாமா வெண்ணிலா, இதுக்கப்புறம் இந்த ஊர்ல நீ இருக்கக்கூடாதுன்னு சொல்ல மாமா அப்படின்னு தயக்கத்தோட வெண்ணிலா நின்னுட்டே இருக்காங்க. உனக்குன்னு ஒரு லைஃப் இருக்கு வெண்ணிலா. நீ என்னதான் விஜய் கட்டாயப்படுத்தி கல்யாணம் பண்ணிக்கிட்டாலும் அவர் மனசுல திரும்ப போய் உன்னால உட்கார முடியாது. அதை முதல்ல தனிமையில இருக்கும்போது கொஞ்சம் யோசிச்சு பாரு. அப்ப எது உண்மை எது பொய்ன்னு உனக்கே தெரிய வரும்னு சொல்லிட்டு வெண்ணிலாவை கூட்டிட்டு கார்ல போய் உட்கார வச்சு அப்ப நான் கிளம்புறேங்க அப்படின்னு சொல்லிட்டு கிளம்ப தாத்தா காவேரி அதுக்கு பிறகு விஜய்னு எல்லாருமே வெண்ணிலா மாமாவுக்கு நன்றியை சொல்லிக்கிறாங்க. இப்போ எல்லாரையும் நம்பி ஏமாந்து போன இங்க அன்பரசு பசுபதினு ரெண்டு பேருமே போலீஸ் ஸ்டேஷன் உள்ளதான் இருக்காங்க.